Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டு மூணு வசனம் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. நல்ல அழகான ஆண்டவருடைய வார்த்தை சங்கீதக்காரன் ஆரம்பிக்கும் பொழுதே எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க. கர்த்தருடைய வேதத்துல. அப்ப எதுல நாம பிரியமா இருக்கணுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வேதத்துல, அந்த பைபிள் ஆண்டவருடைய வார்த்தையிலே என்னமா இருக்க பிரியமா இருந்து எப்படி இருக்கணுமா? இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் தான் எப்படிப்பட்டவங்களா? பாக்கியவான். அல்லேலூயா. அப்ப நாங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்ப கத் இதை கேட்கிற பிள்ளைகளை, இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளை, உங்க வீட்டுல வேதம் பைபிள் இருக்குமானால் பைபிளை எடுத்து வாசிங்க. உங்களுக்கு வாக்குத்தத்தம் அதுல இருக்கிறது, ஆறுதலான வார்த்தைகள் இருக்கிறது, ஆண்டவர் பேசுகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளை சொல்றேன், கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருங்க. வேற உலகத்துல பிரியமா இருந்துடாதீங்க, உலகத்தை நோக்கி ஓடிடாதீங்க. கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அது மட்டும் இல்ல, அவன் நீர்க்காலம் எப்படி இருப்பானா? அந்த வேதத்தை பிரியமா இருக்கும் பொழுது அவன் நீர்க்காலங்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தின் தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எப்பங்க? வேதத்துல பிரியமா இருக்கும் பொழுது, ஆண்டோடைய வார்த்தையை தியானித்து அதை வாசிக்கும் பொழுது இந்த வசனம் ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, அவன் நீர்க்காலங்களில் நீர்க்காலம் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தின் தன் கனியை தந்து இலையுதிராத மரம் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? இலையோடு இருக்கிற மரத்தை பாருங்க, அப்படி செழிப்பா இருக்கும். அல்லேலூயா. அப்ப செழிப்பா இருக்கும் பொழுதுதான் இலையுதிராத மரத்தை போல் இருப்பான். அல்லேலூயா. அப்ப இலையுதிராத மரத்தை போல தேவன் நம்மளை செழிப்பாய் வைக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்ப அது மட்டும் இல்ல, அவன் செய்வதெல்லாம், நாம செய்வதையெல்லாம் வாய்க்க செய்வார். அல்லேலூயா. எப்பன்னா அப்படி வேதத்துல பிரியமா இருங்க, பிரியமா இருந்து தியானம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி பொறுப்பார்த்ததுதான் தேவன் பொறுப்படுங்க. ஆசீர்வாதம். இயேசுவின் நாமத்திலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.